பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம் பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 17/11/2025 மிக முக்கியமான ஒரு நாள். கார்த்திகை முதல் தேதி நாளைய தினம் பிறக்கின்றது. அது மட்டும் இல்லாம நாளை சோமவார பிரதோஷம், ரொம்ப ரொம்ப அருமையான நாள். கார்த்திகை முதல் நாளே சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையில் பிறக்கின்றது. பிரதோஷம் இருக்கின்றது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த காலமும் நாளை சேர்ந்து வருகின்றது. ஒரே நாளில் சிவபெருமானையும் விஷ்ணுவையும் முருகனையும் நாம் வழிபட வேண்டிய மிக அற்புதமான வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. நம்முடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி அல்லது ஆங்கில மாதத்தின் முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களோட தாக்கம் அந்த மாதம் முழுக்க இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாகவே நாம் மாதத்தோட முதல் நாளில் பண ஈர்ப்புக்காக நாம் அந்த மாதம் முழுவதும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணுவோம். ஆனால் நாளைக்கு அதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகின்றது. நாளை காலை அதிகாலை 1:30 மணிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய அந்த நேரம்தான் பெருமாளை நாம் வழிபட வேண்டிய சூட்சுமமான நேரம். வருடத்துல 12 மாதங்கள் இருக்கின்றது. அதுல 4 மாதங்கள் பிரம்மாவுக்கும், 4 மாதங்கள் விஷ்ணுவுக்கும், 4 மாதங்கள் சிவபெருமானுக்கும் நம்ம பிரிச்சிடுவோம். அந்த தமிழ் மாதங்களோட முதல் நாள் அந்த பிரம்மாவுக்கு உரிய நாளை நம்ம விஷு புண்ணிய காலம் அப்படின்னு அழைப்போம். விஷ்ணுக்கு பெருமாளுக்கு உரிய அந்த தமிழ் மாதத்தோட முதல் நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைப்போம். சிவபெருமானுக்கு உரியதை ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு அழைப்போம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாள் உலக மக்களின் நன்மைக்காக மிகுந்த ஆற்றலோடு இருப்பார். அந்த நேரத்துல நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நமக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைக்கு காலையில நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத ஏற்கனவே ஒரு பதிவா நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. வெறும் 27 வெள்ளை நிற மலர்கள், 27 1 ரூபாய் நாணயங்கள் மட்டும் போதும். நீங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலிலும் போய் அதை செய்யலாம். அல்லது எங்க கோவில்லாம் இல்லைங்க, என்னால் போக முடியாது, என்னால் நடக்க முடியாது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டிலே இருக்கக்கூடிய பெருமாள் படமோ சிலையோ இருந்துச்சுன்னா நீங்கள் தீபம் ஏற்றி வத்தியெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் மிக மிக முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன்.
இந்த கார்த்திகை மாதம் மற்ற எல்லா மாதத்திலையும் தான் நம்ம தீபங்கள் ஏற்றி இறைவனை வழிபடுறோம். அக்னி ரூபமாக இறைவனை நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் மட்டும் என்ன அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்துல தான் சிவபெருமான் ஜோதி ரூபமாய் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இன்னும் பல 30 முக்கோடி தேவர்களுக்கும் காட்சி கொடுத்தார். அது எல்லாருக்குமே தெரியும். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது எவ்வளவோ பிரசித்தி பெற்றது. அந்த மலை மேலே எரியக்கூடிய அந்த தீபச் சுடரை நம்ம கையெடுத்து கும்பிட்டாலே நாம் முற்பிறவியில் செய்த பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் விலகி கோடி புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்துல உங்களால முடிந்தவரை தினம்தோறும் காலை மாலை அப்படிங்கிற இரு வேளைகளிலும் நம்ம வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றுவதை உங்கள் வழக்கமாக்கி கொள்ளுங்கள். நம்ம வீட்டில் பூஜை அறையை தவிர்த்து இன்னும் நாம் தீபம் ஏற்ற வேண்டிய 5 இடங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் ஒரு தனிப்பதிவாக கொடுத்துருக்கிறேன். ஏன்னா தீபம் எப்படி எரிகின்ற இடத்துல இருளை நீக்கி வெளிச்சம் தருகின்றதோ அதே போலவே நம்ம தீப வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய இருள் நீங்கி மகிழ்ச்சி, நிம்மதி அப்படிங்கிற வெளிச்சம் நமக்கு பிறக்கும். அதனால் முடிந்தவரை தீப வழிபாடு செய்யுங்கள். அதே போல கார்த்திகை சோமவார விரதம் இருக்கலாம். கார்த்திகை ஞாயிறு உமாமகேஸ்வர விரதம் இருப்பது அப்படிங்கிறது நல்லது. தம்பதியர்க்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்க இந்த உமாமகேஸ்வர விரதம் அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே போலவே நாளைக்கு நீங்கள் துளசி மாலையை வாங்கி பெருமாளுக்கு போடுறது அப்படிங்கிறதும் நல்லது. நாளைய தினம் என்ன வேலையாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு வழிபாட்டை தவறாம செய்யுங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல நான் போட்டிருக்கிறேங்க. அது ரொம்ப முக்கியமானது. முடியவே முடியாது, ரொம்ப இந்த பிரச்சனையினால நான் கஷ்டப்படுறேன், எவ்வளோ வழிபாடுகள் நான் செஞ்சு பார்த்துட்டேன், இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நாளைய தினம் முருகனை வேண்டி ஒரு சிறப்பான தீபம் ஒன்று ஏற்றணும். நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்க. அந்த தீபம் ஏற்ற வேண்டிய நேரத்தையும் நான் அதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலும் நிறைய பேர் நாங்கள் நாளைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதை ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. தாராளமாக நீங்கள் ஏற்றலாங்க. சரிங்களா? ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து வேற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? சரி, இப்போ இந்த முருகனை, நம் முருகனை வேண்டி நாளைய தினம் காலையில வெறும் வயிற்றில் நாம் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய பேர் கார்த்திகைக்கு விரதம் இருப்பாங்க, கந்த சஷ்டிக்கு விரதம் இருப்பாங்க, திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரம் விரதம் இருப்பாங்க. சில பேரால அத்தகைய விரதங்களை அனுஷ்டிக்க முடியாது.
சாப்பிடாம இருக்க முடியாது. அவங்க உடல்நிலை காரணமாக இருக்கலாம், அல்லது அவங்க வீட்டில் அதற்கெல்லாம் வந்து அனுமதி தராமல் இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நமக்கு பிடித்த தெய்வங்களை கூட நாம் வழிபடுவதற்கு சுதந்திரம் இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா நம்ம சேனலில் நம்ம போடக்கூடிய பல விஷயங்களில் கீழே கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்குறாங்கன்னா, நான் இந்த விளக்கை என்னுடைய பெட்ரூமில் ஏற்றி நான் வழிபடலாமா, ஏன்னா எங்கள் வீட்டில் என்னை இந்த விளக்கெல்லாம் ஏற்ற விட மாட்டாங்க அப்படின்னும் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கும் பொழுது விரதம் இருக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நாளை காலையில் நீங்கள் வந்து உச்சரிங்க. சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் உச்சரிங்க. கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறைக்கு போக முடியாவிட்டாலும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை நாளைக்கு உச்சரிங்க. நாளைய தினம் நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒரு மந்திரம் இந்த 3 பேரோட அருளை நமக்கு முழுமையாக பெற்றுத்தரும். சிவனோட அருள், பெருமாளோட அருள், அதுக்கப்புறம் முருகப்பெருமானோட அருள், 3 பேரோட அருள் நமக்கு நிச்சயம். நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை உச்சரிக்கலாம். ஆனால் நீங்கள் இதை உச்சரிச்சுட்டு தான் நீங்கள் ஒரு காஃபி டீ குடிக்கிறதோ அல்லது ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கிறதோ நீங்கள் இதை செய்யணும். இதை வந்து நீங்கள் பூஜை அறையில் போய் விளக்கெல்லாம் ஏற்றி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இருந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு முறை வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ அமர்ந்தோ நின்றோ இதை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஓம் ஹரிஹரனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தா போற்றி. இவ்வளோதாங்க நீங்கள் உச்சரிக்க வேண்டியது. ஓம் ஹரிஹரனே போற்றி. ஹரியும் ஹரனையும் நம்ம ஒன்று சேர நாளை வழிபடுகிறோம். அதன் பிறகு கார்த்திகை மைந்தா போற்றி அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக
இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.